இது என்னோட பொண்ணு ஃபஸ்ட் டைம் ஹாலிடேஸில் அவளாக ரெடி பண்ணா. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். First one kitchen. கிச்சனில் அடுப்பு, பானை,
சால்ட் டப்பா,
சால்ட்டு டப்பா,
இது டஸ்ட்பின்.
டஸ்ட்பின்.
இங்கே வந்து இது கூட்டு மாறு, இது மாப்பு, இது அல்ற மரம்.
அது மரம்.
இது வந்து பிளேட், இது வந்து குட்டி செல்ஃப்.
அதுக்கடுத்து இதில் என்னது? மத்து இருக்குது, அருவாமனை இருக்குது, குட்டி குட்டி திங்ஸ் இருக்குது. இது என்னது? இது என்னது?
இது வந்து இப்படி காய போடுறது. இதை எடுத்து
ஓ, துணி காய போடுறதான் இது. துணி காய போடுறதான். அங்கே வச்சிரு. ஓகே, இதான் கிச்சன். கிச்சனுக்கும் செல்ஃபுக்கும் இடையில ஒரு சுவர் எழுப்பியிருக்காங்க. அந்த பக்கம் போனால் இதுதான் ஹாலாம், பெட்ரூமா.
பெட்ரூம்.
இது பெட்ரூமில் வாட்டர் can and TV வச்சுருக்காங்க. ரெண்டு பார்பி உட்காந்து டிவி பார்க்குது. அப்புறம் சோஃபா. இதுதான் டிவிக்கு ஸ்விட்ச் ஆமா. இதுதான் செல்ஃபாமா. அப்புறம் இது ஏதோ ஃப்ளவர் பாட் வச்சுருக்காங்களாம். ரெண்டு பார்பியும் சமத்தா உட்காந்து டிவி பார்க்குதாமா. டே ஃபுல்லாக இதே கேம் தான். சூப்பராக இருக்கா?